ம் கிண்டுமா லைட்டாக கிண்டுங்க, அப்படியே நைஸாக கிண்டுங்க, அப்படியே பூ மாதிரி கிண்டணும். அப்படிதான் மத்தியில். ம் ம் இல்லையா கட் பண்ணு வை.
வைங்க.
நண்பர்களே, இருபது நிமிஷம் கழிச்சு எடுத்தாச்சு. ம் அடாடாடா, சூப்பரான பிரியாணி. அப்படியே தம் உடைக்க போகிறோம். அப்படியே மலத்தி போட வேண்டியதான். இதை எடுத்து இப்படி மலத்தி போடணும், இதை எடுத்து இப்படி மலத்தி போடணும். அவ்வளோதான், அருமையான பிரியாணி. நல்லா உதிரி உதிரியாக இருக்கு. சூப்பர், வாவ். ஓகே, நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி பீப் பிரியாணி ரொம்ப நாளாக ஹோட்டல்லையாட்டும் வாங்கி சாப்பிடலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். எந்த ஹோட்டல்லையும் நம்ம ஏரியாவில் இல்லை. ஸோ அதனால் நம்ம வீட்டில் இன்றைக்கி பிரியாணி, பீப் பிரியாணி சும்மா ஈஸியாக செஞ்சு செமத்தியாக சாப்பிட்டாச்சு. ஸோ அந்த சமையல் வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அடுத்த வாரம் சாப்பிட்ற வீடியோ வரும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஈஸியாக செய்யலாம் பிரியாணி. வாங்க. ம் அண்டாது. ம் தர அந்த இதுங்களை சரி காட்டு. ம்
கீழே வாட்டணும்.
எடுல அந்த உழுது போதும் பாதி. ம் சரி.
அம்மா வந்துடுமா. ம்.
உள்ள நீ காட்டு, அப்படி உள்ள அழகாக இருக்கு. ஆ கிண்டுமா, நல்லா ரவுண்டாக மேலே தூக்கி காட்டு. ம் ம் கிண்டி விடுங்க. ம் போட்டு விடு.
ம்.
ம் போதும், கிண்டுங்க, நல்லா கிண்டி விடுங்க. அப்படி வதங்கட்டும். நண்பர்களே, இன்னைக்கு வந்து மாட்டுக்கறி பிரியாணி பண்ண போகிறோம். ஒன்று ஒன்றா பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. கேட்ட அரிசியை ஊற வைக்கலாம். ம் சூப்பர்.
ம் லேசாக அப்படியே கையை வச்சு கலை. அப்படிதான். சரி, அப்படி இருக்கு. கிண்டு கிண்டு. ம் ரைட். கொஞ்சம் மிளகுத்தூளை போட்டு மிளகுத்தூள் போடுங்கம்மா. ஆ ம் போதும், கிண்டுங்க. சரி. ம் கரண்டி எடுத்துக்கோ. நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் மேலே இருக்கு. சரி. ம் எந்தில்
கடவுளே.
கொஞ்சம் எடு. ம் சரி. ம் அவ்வளோதான். ம் போதும். ஓகே. ம் ஓகே, கவர் எடுத்துவாங்க. ம் ம் போதும். அப்படியே.
வெந்துடும்.
ஆ சூப்பர். நண்பர்களே, அடுத்தாப்புல வதங்கிட்டு கறியை போடுவாங்க. கறியை போடுங்கம்மா. கறியை.
சரி, போட்டு கொடு.
ஹலோ.
ம்
ஹலோ, ஏன் கட்டாகுது? ஆ,
ம் போதும், ஏ போதும்.
வீட்டில் கடைக்கு இப்போ தான் போயிட்டு வந்தேன். ஆமாம், சாப்பிடணும்னு வந்தேன். இந்த பிரியாணி போட்டுருக்கேன்.
ம் சொல்லணும் நீ. ஏ மூடி மூடுங்க.
ஆ,
ரெண்டு. வாவ், இப்போவுமே மட்டன் வாசம், மாட்டுக்கறி வாசம் தூக்கிருச்சு. சரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்கம்மா. ஆ ம் கட் பண்ணு, அதை தோண்டி போடட்டு. ம் ம் மூடி வைங்க, போதும். நல்லா கிண்டிடுங்க.
இதெல்லாம் சுடும் சுசுன்னு இருந்தா
ம் கேமராவில் ஓட்டுறாங்க. சூ ம் கிண்டுங்கம்மா. சரி சரி, அந்த வெந்நீர் தூக்கி ஊற்றுங்க. ஆன் பண்ணு. ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றி விடுங்க. வெந்நீர் ஊற்றுறோம் நாங்கள். சரி, கிண்டுங்க. சரி
ரெண்டு கிலோ உங்களுக்கு என்ன?
சரி, அப்படி காட்டு. கிண்டுமா. ம் சரி.
அரிசி போட்டாச்சா?
ஸ்லோவா.
ம் ம்
ம்.
மெல்ல மெல்ல நைஸாக கிண்டுங்க, உடஞ்சிரும். அப்படியே அப்படிதான், சும்மா அப்படியே அரிசியை மத்தியில் இருக்க அரிசியை கிண்டுங்க, அப்படி கிண்டுங்க. சரி போதும், மூடுங்க. ம் ம் கிண்டுமா, லைட்டாக கிண்டுங்க. அப்படியே அப்படிதான் நைஸாக கிண்டுங்க. அப்படியே பூ மாதிரி கிண்டணும். அப்படிதான் மத்தியில் கிண்டுங்க. போதும் போதும். ம் சரி, தீயை கம்மி வைங்க.
ம் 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 இப்போ இறக்குமா, கீழே இறக்கு. நல்லா முடியுது. அப்படி கட் பண்ணு. வை.
நீங்கள்.
இப்போ தூக்கி பிரியாணி தூக்கி மேலே தூக்கி ஏ சிம்லேயே வை, போதும்.
அதான்.
அவ்வளோதான் விடு. மேலே தூக்கி வந்து வயிறு தூக்கி வை. நண்பர்களே, இருபது நிமிஷம் கழிச்சு எடுத்தாச்சு. ம் அதை கரண்டி எடுக்குமா, உடைக்க போகிறோம். தள்ளினா அடாடாடா, சூப்பரான பிரியாணி. நல்லா ரவுண்ட் எடுங்க. ஃபோட்டோ எடுத்து மேலே தூக்கு. அப்படியே தம் உடைக்க போகிறோம். அப்படியே மலத்தி போட வேண்டியதான். இதை எடுத்து இப்படி மலத்தி போடணும், இதை எடுத்து இப்படி மலத்தி போடணும், இப்படி மலத்தி போட வேண்டியதான். அவ்வளோதாங்க, அருமையான பிரியாணி. நல்லா உதிரி உதிரியாக இருக்கு. சூப்பர், வாவ். ஓகே, நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே.